கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்
With the grace of our Lord Jesus Christ,
பரிசுத்தாவியுடைய பிரசன்னத்தோடும் கூட உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
with the presence of the Holy Spirit also, to meet you, we are so glad.
ஆண்டவருடைய பிரசன்னமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும்
God's presence is, with the grace of our Lord Jesus Christ, it is always with you.
உங்களோடு ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வருவதை,
It is continually with you.
தொடர்ந்து சூழ்வதை,
It is continually surrounding you.
தொடர்ந்து பாதுகாப்பதை நீங்கள் உணர உணர, அதன் ஆழத்தை புரிய புரிய,
It is continually protecting you. As you start to experience it and you are understanding the depth of that,
அதன் அர்த்தத்தை தெரிய தெரிய நமக்குள்ளாக ஒரு வளர்ச்சி வரும்.
to understand the meaning of that, that will bring, it will start a growth in our life.
தேவனுக்காக வாழ்கின்ற ஒரு வாஞ்சை வரும்.
We'll start to have a life for the God, because our God is, He is not far from us.
ஏனென்றால் நம் தேவன் தூரமானவர் அல்ல. அவரை ஒரு குறிப்பிட்ட எல்லையிலே பார்க்கிறவர் அல்ல.
He is not a God who is at the border of somewhere.
அவர் உலாவுகிறவராக,
He is a God who walks in the midst of us.
நம்மை காண்கிறவராக,
He is the one who is always looking at us.
நமக்குள் வாசம் செய்கின்றபடினாலே
He is the one who is inside of us.
ஒரு பெரிய பாதுகாப்புக்குள் இருக்கிறோம்.
We are under a great protection.
நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பாதுகாக்கப்படுவார்கள்.
Not only us, in all the members there in your family will be protected.
என்று சொன்னால் தேவன் நம்மை
Reason, God, us,
அவருக்கென்று நியமித்தபடியினாலே,
He has elected us for His purpose.
நேற்று பார்த்தோம் அல்லவா?
As we meditate this on yesterday, you,
உன்னை உண்மையாகவே எனக்கென்று நியமித்துக் கொண்டேன்.
truly I have made you as my elect.
அவருடைய உண்மை மாறாது.
His truth will never change.
நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்த போதிலும்
As we are unfaithful,
அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
God remains faithful.
நமக்குள் குறைகள் இருக்கலாம்.
We may have lack in us,
அவரிடத்தில் எந்த குறையும் பார்க்க முடியாது.
but there is no lack in God.
அவர் ஒரு முறை நம் வாழ்க்கையில் வந்துவிட்டால்
When once God entered in your life, what word He is saying, surely it will fulfill.
என்ன வார்த்தை சொல்கிறாரோ அதை செய்தே முடிப்பார். உண்மையாகவே உங்களை, என்னை அவருக்காக நியமித்திருக்கிறார்.
Truly, you, me, He has been chosen for His purpose.
அவரை விட்டு விலகி போகவே முடியாது.
We'll never go away from His presence.
விலகினாலும் விடமாட்டார்.
When we go also, He will never leave us.
ஏனென்றால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள்,
Because we have been an elected, chosen people.
அழைக்கப்பட்டவர் அநேகர்,
They have been called ones are many,
தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர் என்று பார்க்கிறோம்.
but the chosen ones are few.
நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள், நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள்.
You are the chosen people. We are the chosen people.
உண்மையாய் தெரிந்து கொண்டார், அவருக்காகவே தெரிந்து கொண்டார்.
Truly, He has chosen us, chosen us for His purpose.
அதனால் அவர் இன்னும் ஆழமாய் எப்படி நம்மை தெரிந்து கொண்டார் என்று பார்க்க முடியாது.
So, to understand it more deeply,
யாத்திராகமம் 7ஆம் அதிகாரம்
Book of Exodus chapter 7, verse 1.
முதலாம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உன் தீர்க்கதரிசியாய் இருப்பான்.
And the Lord said to Moses, "See, I have made you a god to Pharaoh, and Aaron your brother will be your prophet."
நான் உன்னை தேவனாக்கினேன்.
I have made you a god to Pharaoh.
பார்வோனுக்கு தேவனாக்கினேன்.
Pharaoh to God.
பார்வோன் எகிப்துக்கு ராஜா.
Pharaoh is the king of Egypt.
அவன் காலங்கள் இன்றைக்கு எப்படி அமெரிக்கா ஒரு வல்லரசு நாடா இருக்கிறதோ,
His days are, as you look on today, how US, America is more powerful than any nation.
அதே வண்ணமாய் அந்த நாட்களிலே
On those days, Egypt were the powerful one.
எகிப்து என்பது ஒரு வல்லரசு நாடு.
Egypt is an established nation.
பார்வோன் அநேக தேசங்களை கவரும்படியான ஒரு ராஜாவாய் இருந்தவர்.
Pharaoh is the one who attracted many kings among the nations.
அநேக தேசங்கள் பஞ்சத்தில் பாதிக்கப்பட்ட போது
Many nations were under famine.
அந்த தேசத்தின் மூலமாக தான் ஆகாரம் கடந்து போனது.
Through Egypt only, they have been sharing foods to the world.
அதனால் அநேக தேசங்கள் கவரும்படியான ஒரு வல்லரசு நாடாக எகிப்து இருந்தது.
So it was a flourished nation when we compare to every other nations.
அப்பேற்பட்ட நாட்டின் பார்வோனுக்கு
That kind of powerful Pharaoh,
மோசேயை தேவனாக தேவன் அழைத்திருக்கிறார்.
God said, "You will be a god to Pharaoh."
ஆனால் மோசே சொல்கிற ஒரு காரியத்தை அதற்கு முன்னிருக்கிற ஆறாம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது,
But Moses replied to God, you can see that in the above chapter, last verse.
மோசே கர்த்தருடைய சன்னிதானத்திலே நான் விருத்த சேதனமில்லாத உதடுகள் உள்ளவன், பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் என்றார்.
And Moses said to the Lord, "My lips are unclean. How it is possible that Pharaoh will give me a hearing?"
என்று சொன்னால் பார்வோன் ஒரு ராஜா.
You can see Pharaoh is a king.
மோசே ஒரு சாதாரண ஒரு மனுஷன்.
Moses is a normal one.
80 வயதான ஒரு மனுஷன்.
He is an 80-year-old man.
அவன் திக்குவாயும் மந்த நாவுள்ளவனாக சொல்லப்படுகிறான்.
He is a slow to speak and slow to anger.
அதோடு மாத்திரமல்ல, அவன் தன்னுடைய மாமனாகிய எத்திரோவுடைய ஆடுகளை மேய்க்கின்றவனாய் இருக்கிறான்.
And he has been a shepherd with his uncle Ethiopia.
அவனுக்கு சொந்தமானது ஒன்றுமே கிடையாது.
Nothing belongs he own in this world.
மனைவி பிள்ளைகள் இருந்தாலும் கூட
Even though he has a wife and children,
அவன் உயர்ந்த அந்தஸ்துக்குள் இல்லாத ஒரு மனுஷனாகத்தான் இருக்கிறான்.
he was not a familiar or a famous one.
வயதும் கடந்து போய்விட்டது.
Age is also went.
பலவீனமான ஒரு பாத்திரமாய் இருப்பதாக சொல்கிறார்.
He has been more sick, he has been saying.
ஆனால் தேவனோ உன்னை பார்வோனுக்கு தேவனாக்குவேன் என்று சொல்லி தேவனானேன் என்று சொல்லுகிறார்.
But God said to Moses, "I will make you a God to Pharaoh."
அதே வண்ணமாக உன்னையும் என்னையும் பார்த்து
Like the same manner, God is saying, you and me,
நாம் அநேகருக்கு தேவனாக உங்கள் ஜெபத்தினால் அநேகரை தேவன் சந்திக்க விரும்புகிறார்.
Through the prayers, through your prayers, God is honoring you as God to many.
எப்படி ஜனங்களெல்லாம் ஒரு தேவ சன்னிதானத்திலே கடந்து போய் தேவ சமூகத்தில் வழிபடுகிறார்களோ,
How all the people will go to a temple and worship a God.
நாம் பார்க்கின்ற நம் தேசத்திலும் சரி, உலகத்திலும் சரி, எவ்வளவோ தெய்வங்கள் இருக்கிறார்கள்.
We are seeing at the world, all the nations, many gods are there.
தெய்வத்தை தேடி மக்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள்.
People are seeking their gods.
ஆனால் மோசே குறித்து தேவன் சொல்கிறார்,
But God said to Moses,
நீ பார்வோனுக்கு தேவனாய் இருப்பாய்.
you will be a God to Pharaoh.
அதே போல நம்மை பார்த்தும் சொல்கிறார்,
Today God is saying to you today,
நாம் அநேகருக்கு பிரயோஜனமான பாத்திரமாக, தேவனாக உங்கள் ஜெபத்தினால் உங்கள் குடும்பத்தில் பலவீனங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால்,
you will be a more beneficial one, even God, through your prayers, through the people who are get afflicted, in cancer also, affected in kidney also, even though they get heart disease, when you pray, God will heal them.
கேன்சரில் பாதிக்கப்பட்டிருந்தால், kidney பாதிக்கப்பட்டிருந்தால், இருதய நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால், நீங்கள் ஜெபிக்கின்ற போது தேவன் சுகத்தை கொடுக்க வல்லவர். நாங்கள் மாத்திரம் ஜெபிப்பதல்ல, வேதத்திலிருக்கிற அத்தனை வார்த்தைகளும் யாவருக்கும் உரியது.
Not only we pray, all the words of the Bible, it belongs to everyone.
உங்கள் மூலமாக அநேக அற்புதங்களை தேவன் செய்ய விரும்புகிறார்.
Through you, God is going to do miracle.
அந்த அனுபவத்தில் செல்லும்படி ஒப்புக் கொடுப்போமா?
Let's walk in that experience.
அன்பின் ஆண்டவரே, எங்களை குறித்து எவ்வளவு உயர்வான எண்ணங்கள் வைத்திருக்கிறீர்.
Dear God, thank you for speaking more honorably.
நாங்கள் ஒரு சராசரி சாமானிய மனுஷனை போல யோசிக்கிறோமே, எங்களை குறித்து உயர்வாய் எண்ணுவதற்காய் ஸ்தோத்திரம்.
We are thinking like a normal one. Thank you for looking at us honorably.
அதற்கு எங்களை பாத்திரவான்களை மாற்றும்.
Use us for that purpose.
லீகாரா சந்தராதியாகிய ஆண்டவரே, உம்முடைய உயர்ந்த எண்ணங்களுக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம்.
We thank you, Lord, for that. Thank you for a high intentions, Lord.
ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
Bless us today. In Jesus' name we pray.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
God bless you.